ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, சிறுவாபுரி முருகன் சொல்கிறேன் கேள். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். சிறுவாபுரி முருகனுக்கு அதீத சக்தி உள்ளது. நம்பிக்கையோடு கேட்டால் நீ நினைத்த காரியத்தை நடத்தி கொடுப்பார். என் தங்கமே, உன்னுடைய வாழ்வையில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து நீ வெளியே வா. சிறுவாபுரி முருகனை நினைச்சிக்கோ. முதலில் நீ நடப்பது அனைத்திற்கும் நல்லதிற்கு என்று நினைக்கணும். இந்த சிறுவாபுரி முருகன் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்கணும். என் மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் கஷ்டங்களை தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்தோடு இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. ஏன் தங்கமே? நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. இந்த சிறுவாபுரி முருகன் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று நம்பணும். உனக்கான நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும். அதற்கு நான் பொறுப்பு. மகிழ்ச்சி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல பெயர் கிடைக்கும், எல்லா செல்வ வளங்களையும் தருவேன், சீரும் சிறப்புமாக தருவேன். உனக்குள் நிறைய ஆற்றல் ஒளிந்திருக்குது. அதை உன்னிலிருந்து வெளிக்கொண்டு வா. தங்கமே, உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை கரம் பிடித்து கொண்டிருக்கிறேன். தைரியத்தை வரவழைச்சுக்கோ. வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கு. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உன் மனதை இந்த சிறுவாபுரி முருகன் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் செய்து தருகிறேன். நான் கட்டாயம் செய்து முடித்து தருவேன். நான் தான் கஷ்டப்படுகிறேனே என எப்போதும் நான் நான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து, நல்லதோ கெட்டதோ சிறுவாபுரி முருகன் செய்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும்.
பாரத்தை இந்த முருகன் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் சென்று கொண்டே இரு உன் பாதையில். என் பிள்ளைகளை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்றுதான் நான் ஒரு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் பார், உன் கையை பலமாக பிடித்து கொண்டு அழைத்து செல்லப் போகிறேன். உன்னை யாரும் எப்படியும் பேசிட்டும், தப்பாக பேசிவிட்டு போகட்டும், வேறு எது மாதிரியெல்லாம் நடத்தட்டும், அதுக்கெல்லாம் வருத்தப்படாதே. அவர்களுக்கு எந்த நேரத்தில் எங்கே எப்போ பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்போதும் உன்னை நோக்கிதான் உள்ளேன். என் கண் இமை போல் உன்னை காப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. இந்த சிறுவாபுரி முருகன் சர்வ சக்தி வாய்ந்தவன் என்று நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. வெற்றி என் பிள்ளைக்கு காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். அதையெல்லாம் சட்டை பண்ணாதே, பொருட்படுத்தாதே. உன் மனதை வாட்டும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் அப்படின்னு நீ தைரியமாக சொல்லிட்டு தான் உன் வேலையை பார்க்கணும். என் சிறுவாபுரி முருகன் இருக்கிறார், அவர் சொன்னதை நிறைவேற்றி காண்பிப்பார், எடுத்த காரியத்தை நடத்தி முடித்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு செய். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். அது எப்படி சரியாகும், இது எப்படி சரியாகும், இந்த வழி கிடைக்குமா அப்படியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். உனக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் எனக்கு 1000 வழிகள் தெரியும். அது எப்படியும் அதன் மூலம் சரி செய்து விடுவேன். உன்னை சுற்றி ஒரு சிலது எதிராக நடப்பதை பற்றி கவலைப்படாதே. உன் வார்த்தையில் நம்பிக்கை இருக்கணும். உன் எண்ணம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கணும். எடுத்த காரியத்தை நான் முடித்து காண்பிக்கிறேன். எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கோ. உன்னற்ற திறமை இல்லைன்னு யார் சொன்னது? மற்றவர்களிடத்தில் சொல்லு. எனக்கு சிறுவாபுரி முருகன் இருக்கிறார், தைரியம் கொடுத்திருக்கிறார், நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு சொல்லு. விடாமுயற்சி என்னிடத்தில் இருக்கு, நான் நிச்சயம் ஜெயித்து காட்டுவேன்னு மார்தட்டி சொல்லு. எதையெல்லாம் விடாமுயற்சியோடு தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய்.
பாம்போட பல்ல விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. உண்மைதானே தங்கமே? ஆசைகளுக்கு என் பிள்ளை எப்போதும் அடிமையாக மாட்டாய் என்று எனக்கு தெரியும். எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாட்டோடு செய், நம்பிக்கையோடு செய், நம்பிக்கை இல்லாமல் மட்டும் செய்திடாதே. தொடர் தோல்வி ஏற்பட்டது என்று எனக்கு தெரியும். ஏமாற்றத்தை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை எப்போதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன் உனக்கு, கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் உனக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கோ. நான் சொல்வதை கேளு. தளராத நம்பிக்கையோடு எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக நான் மாற்றி காண்பிக்கிறேன். ஒரு சிலது கடினமான ஒன்றுதான், ஆனால் அதை முயற்சி செய்து பார். உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறும் எதுவும் நடக்க விட மாட்டேன், நம்பு. சிறுவாபுரி முருகன் சொன்னால் சத்தியமாக நடக்கும். என் வாக்கு பலிக்கும். நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி காட்டுவேன். எந்த சூழ்நிலைகளிலும் என் பிள்ளையின் துணை நானாகத்தான் இருப்பேன். அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு. வெற்றி நிச்சயம் என் பிள்ளைக்கு. கலங்காமல் இரு, நான் பார்த்துக்கொள்கிறேன். சிறுவாபுரி முருகனை நம்பு. முருகா முருகா என்று நீ சொல்லும்போது உன்னிடத்தில் நம்பிக்கை பிறக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.